வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஆயிரம் பொற்காசுகள் இன்னைக்கு ரேஷன் கடையில் திடீர்னு ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னாங்க. டோக்கன்லாம் இல்லை, திடீர்னு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, போகலான்ட்டு தான் போகிறேன். கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆயிரம் ரூபா இல்லையா, ஆறாயிரம் தான் கூட்டம் நிறைய இருக்கும். சரி நல்ல வாங்கி போயிடலான்ட்டு தான் பார்க்கலாம் கடைக்கு தான்ட்டு. நம்ம ஃப்ரெண்டு புகழ் நிற்கிறார். புகழ் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நம்ம சூரி கட் கட் பண்ணுறது, நம்ம ஹேர் கட் பண்ணுறது இவர்கிட்ட தான். டிஆர் ஸ்டைல் இவர் தான் கட் பண்ணி விட்றாரு நம்மளுக்கு. எல்லா கார்டுக்கும் இன்னைக்கு கொடுத்துட்றாங்க. நான் நிற்கிறப்ப கொஞ்சம் காலியாக இருந்துச்சு. எனக்கு ஃப்ரெண்டு அப்படியே லைன் லாஸ்ட்டாக இருக்கும் போது பாருங்கள். ஓகே, வீட்டுக்கு வந்தாச்சு. வெற்றிகரமாக ஆயிரம் ரூபா வாங்கியாச்சு. இந்த ஆயிரம் ரூபா சூரி தந்துடலாம். அவன் யூரின் டியூப் வாங்குறதுக்கு, டேப் வாங்குறதுக்கு, அந்த அவனுடைய மெடிக்கல் சர்வீஸுக்கு. சூரே ரேஷன் கடையில் ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க. இந்தா நீ வச்சுக்கோ. சூரிய கொடுத்துடலாமா? இந்தா thanks சொல்லிவிடு.
Tag
யாருக்கு யாருக்கு thanks சொல்கிறேன்?
ತಂದು கடை
தமிழில் சொல்லு.
ஆட்டு கடை
ஆ, ரேஷன் கடைக்கு thanks சொல்கிறேன்.
டேகு
இது ஸ்டாலின் ஐயா தந்தாரா, கவர்மெண்ட் தந்திருக்கு. ஸோ தமிழக அரசாங்கத்துக்கு நன்றி. சூரியக்கு ஆயிரம் ரூபா தந்துருக்கீங்க. அந்த ஆயிரம் நீ பாயில் வச்சுக்கோ, பாயில் வச்சுக்கோ. Thank you சொல்கிறேன்.
டேக்.
ஓ சூரி சூரி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சும்மா உட்கா எழுதிட்டு தானே இருக்கு.
சும்மா உக்கா. ஆ, நீ எழுத குட், நீ எழுத குட் போடுவாங்க வந்து. ஓகே, அவன் எழுத ஆரம்பிச்சானா திரும்பி கூட பார்க்க மாட்டான் பாருங்க. சரி, கடைக்கு போயிட்டு வந்துட்டேன், கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். திரும்பி கேட்குற பதில் கிடையாது பாருங்க. கடைக்கு போயிட்டு வந்துட்டேன், கடைக்கு போயிட்டு வந்துட்டேன், கடைக்கு போயிட்டு வந்துட்டேன்.
கத்தாதீங்க.
இரு இரு, அவன் கோவம் வர வைக்கிறோம். அப்போ அவன் நார்மலாக இருப்பான்.
ஏன் காய்ச்சி பண்ணி சொல்லிட்டாரியா?
மாலை தெய்வ தெரியல, அவனை வந்து ஏதாவது ஒரு பண்ணோம்.
ஓ
அவன் கத்துனா தான் நார்மலாக இருக்கான்னு அர்த்தம். இல்லாட்டி சைலண்ட்டாக இருக்கிற மாதிரியே இருக்கும். ஹரிகராசனம் தரை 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 தரை. கொஞ்சம் மளிகை ஜாமான்லாம் வாங்கி வேண்டியிருக்கு. சாம்பார் தூள், புளி எல்லாம் காலி ஆயிடுச்சு. போலாமா?
ஆ போடு.
வணக்கம்.
வணக்கம்.
ம்,
வணக்கம்.
ம் ஆ
நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு
ஆ
நிக்க டீ காப்பி.
டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ம் கொசு நிறைய இருக்குது. டாட்டா சேர்த்துறேன், குட் நைட் போடுறேன் கூட அவ்வளோ கொசு இருக்குல்ல. வேலைச்சில்ல மழை பெஞ்சு வெயில் காஞ்சிச்சுன்னா முடிஞ்சுது, செத்து விடும், அவ்வளோ கொசு இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து இங்கே வாங்கி சாப்பிடுங்க சார். சரி ஓகே, இந்தா சாப்பிடு.
இந்தாங்க ஆக்காட சொன்னங்க வாங்க.
அடுத்து
பா இட்டி கபா பா இட்டி பா இட்டி கபா. கடமை உன்னை தந்தை தாய தந்தைய
உண்ண உணவும் நீரும் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
கடமை உன்னை
கண்ணாடி உடஞ்சிச்சிங்க, உடஞ்ச கண்ணாடி போடக்கூடாதுன்னாங்க. பட் இது ஃப்ரேமு உடஞ்சிச்சு. சூப்பர் கண்ணாடி இது. இப்போ நான் ரீடிங் கிளாஸ்க்கு இப்போ ஏன்னா வீட்டில் கூட எதனா முடிந்தால் கூட கண்ணில் தெரிய மாட்டேங்குது. இந்த கண்ணாடி போட தான் கிளியராக தெரியுது. வயசாகிடுச்சு, வயசாக வயசாக ஒன்று ஒன்றா கம்மியாக ஒன்றாங்க இல்லையா, பார்வையும் கம்மியாயின்னு வருது.
தீப பாப்பா
எனக்கு வயசாகுது, நீ சின்ன பையன்.
பாத்தம் கொல்லி காண மக
அங்கே சொல்லு, தமிழில் சொல்லு.
பாத்தம் கொல்லி யாரு எனக்கு
யார் இருக்கா எனக்கு? எனக்கு வயசாகிடுச்சுனா இல்லை, நான் அப்பா மாதிரி.
எனக்கு யாரு தீம்பு பாப்பா
எனக்கு வயசாகிடுச்சு என்ன சொல்கிறேன்னா, எனக்கு வயசாகிடுச்சுன்னா பாத்ரூமில் யார் குளிப்பாட்டுறதுன்னு
பாத்தம் கொல்லி யாரு சூட்ட சென்னை யாரு
யார் சொல்லுது? நான் தானே ஊற்றுறேன். நான் இல்லைப்பா,
தீம்பு பாப்பா
அதை பற்றி பேசக்கூடாது, மறந்துடணும்.
பா
பார்த்துங்க, அவங்க அவங்களும் அவ்வளோ கவலை. சூரி கவலையே இல்லைன்னு நினச்சேன், இதுவே பெரிய கவலையாக இருக்குது. நான் எல்லாம் என்ன பண்ணுறதுன்ட்டு.
து பாத்தம் போச்சு நானு
குளிக்கிறது
தீம்பு பாப்பா
ஒரே ஒரு ஹெல்ப் நீங்கள் பண்ணணும். ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா? சூரிய சீக்கிரம் சரியாகணும். அவனு கூட சொல்லு, சீக்கிரம் சரியாகணும் சொல்லு, கூட சொல்லு, கும்பிடுங்க, சாமிகிட்ட வேண்டிக்கிங்க, சூரிய சீக்கிரம் சரியாகணுன்ட்டு.
சாமி
ஆ அதே மாதிரி சாமி நல்லா மழை பெஞ்சு வீட்டுக்குள்ளே தண்ணி வரணும் சாமி வேண்டிக்கலாமா? கை வச்சு சாமி தண்ணி வரணும் சாமி சொல்லு.
ஆ பாக்கம் பாக்கம் தண்ணி
பாத்ரூம் வந்து வரணும், அந்த பக்கம் வந்து வந்தால் தானே ஜாலியாக இருக்கும். நான் ஜாலி, தண்ணி வந்தால் நான் jolly, I jolly, I jolly, I J. இந்த இந்த முட்டி அடித்து அடித்து எனக்கு முட்டி ஏற முடியலைங்க, வலிக்குதுங்க. இப் இப்படி அடிப்பான், அடிச்சு கிட்டத்தட்ட ஒரு வாரம் எனக்கு வலி. காயத்ரி சிஸ்டர், பிரியா சிஸ்டர்லாம் சொல்லிக்கிறாங்க. பாபு எனக்கு கையில் ஸ்ட்ரென்த்து ஜாஸ்தி. அடிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க உன்னை. பிரியா சிஸ்டர், காயத்ரி சிஸ்டர், அங்கே இருக்கிறவங்கலாம் நிறைய பேர் கமெண்ட் சொல்கிறாங்க, பாபு அடிக்க வேணான்றாங்க. அடிச்சுனே இருக்காங்க, வலி தாங்க மாட்டேன்.
பாபா தப்பு.
நான் என்ன தப்பு பண்ணேன்? வீட்டுக்குள்ளே தண்ணியை வரணும்னு சொல்லி சாமி கும்பிட்டது தப்பா?
பாபா தப்பு. வா, என்ன குத்துக்கு வா.
ம் சரி, கொஞ்சம் வெயிட் பண்ண, சாப்பிட்டு வர சொல்லு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சாப்பிட்டு வந்து
பாய். கை போட்டு கணமை
முடிஞ்சிச்சா? Good night.
பொண்ணு நாய் ஆள பார்க்கணும். கப்பா கப்பா கப். ஐயோ பொத்து பொத்து முண்டு போ, பொத்து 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 முண்டு போ, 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 பொத்து பொத்து முண்டு போ.
Good night.
பொண்ணு ஆள பார்க்கணும். கபா கப் கப்.